கர்த்தருடைய கட்டளைகள் என்றென்றைக்கும் உறுதியானவைகள், உண்மையானவைகள், அவைகள் மாறாதது என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பத்து கட்டளைகள் பழைய ஏற்பாட்டு காலத்திற்கு தான், இன்று இல்லை நாளை இல்லை என்று. நிச்சயம் இல்லை. வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசி காலத்தில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பரலோகத்தில் காணப்பட்டது என்றும் தேவாலயத்தில் புகை நிரம்பியது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்று கர்த்தர் அங்கு வந்து சேருகிறார், அதை உடன்படிக்கை பெட்டியை பார்க்கிறார் என்றால் அது எப்படி இருக்கிறது? இது நித்தியமானவை, நிரந்தரமானவை. பத்து கட்டளைகள் என்றென்றும் உறுதியானவை என்று வேதம் தெல்ல தெளிவாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து கட்டளைகள் இன்றும் நாம் கடைபிடிக்க வேண்டியவைகளே. நியாயப்பிரமாணம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் முடிவுக்கு கொண்டு வந்தார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும். தலைப்பு, நான் உன்னைவிட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும். சங்கீதம் நூற்று பத்து. நம்முடைய பிதாவாகிய தேவன் குமாரனை நோக்கி சொல்லப்படுவதாக இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் உம்முடைய சத்துருக்களை பாதப்படி ஆக்கி போடும் வரைக்கும் நீர் என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிதாவாகிய தேவன் குமாரனிடம் சொல்லுகிறார், உம்முடைய சத்துருக்கள், உம்முடைய சத்துருக்களான எதிரிகள் யார்? சாத்தானை பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் பிதாவாகிய தேவன் குமாரனின் பாதப்படியில் சாத்தானை நசுக்கி போட போகிறார். அது வரைக்கும் என் வலது பாரிசத்தில் நீர் உட்காரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது பிதாவாகிய தேவன் குமாரனிடம் சொல்லுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அவர் பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் சிங்காசனத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அதிலிருந்து இந்த காலம் வரைக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் காலம் வரைக்கும் சாத்தான் நசுக்கப்படுகிறான், அவன் அழிக்கப்படுகிறான், அவனுடைய கிரியைகள் ஒடுக்கப்படுகிறது, நியாய தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவை மரணத்தில் யூதர்கள் ஒப்பு கொடுத்து இப்படியாக தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த சிலுவை பாடுகளுக்கான நியாய தீர்ப்பாக இந்த இரண்டாயிரம் வருடங்களாக இஸ்ரவேலர்கள் துன்பத்தை அனுபவித்து வருகிறார்கள். கர்த்தருடைய கோபம் தீரும் மட்டும் சாத்தான் இஸ்ரவேலரை ஆளுகை செய்து இயேசு கிறிஸ்துவை, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த பாவத்திற்கு நியாய தீர்ப்பாக அவர் குற்றமற்றவர். அவரை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தது தவறு அல்லவா? அந்த பாவம் அல்லவா? அந்த பாவத்திற்கான நியாய தீர்ப்பாக இன்று வரை இஸ்ரவேலர்கள் இரத்தம் சிந்தி அநேகர் மரித்து துன்பத்திற்கும் கொடுமைக்கும் சிறையிருப்புக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய கோபம் தீரும் மட்டும் நியாய தீர்ப்பாக அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது முடியும். பொல்லாத ஆவிகளின் ஆளுகை இந்த பூமியில் முடியும் பொழுது நம்முடைய பிதாவாகிய தேவன் சத்துருக்களை அழித்து போடும் வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சிங்காசனத்திற்கு அருகில், பிதாவாகிய தேவனுடைய சிங்காசனத்தில் பிதாவாகிய தேவனுக்கு அருகில் அமர்ந்திருப்பார். பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருப்பார். கர்த்தர் சீயோனிலிருந்து தம்முடைய செங்கோலை அனுப்புவார். சீயோனிலிருந்து கர்த்தருடைய பிதாவாகிய தேவனுடைய செங்கோலை, ஆளுகையை அனுப்புவார். அப்பொழுது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை ஆளுகை செய்வார். இது எப்பொழுது நடக்கும் என்றால், சீயோனிலிருந்து செங்கோல் வரும். இந்த இடத்தில் செங்கோல் என்று சொல்லப்படுவது கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களும் கர்த்தருடைய இரத்த சாட்சிகளும் சீயோன் மலையில் கடைசி காலத்தில் நிற்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து வருகிற பரிசுத்தவான்கள், பரலோகத்தில் இருக்கும் பரிசுத்தவான்கள் சீயோனிலிருந்து இறங்கி வருவார்கள். அவர்களோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆளுகை செய்ய இந்த பூமிக்கு வந்து பூமியை ஆளுகை செய்வார். இது கர்த்தருடைய இரண்டாம் வருகையை குறிக்கிறது. உமது ஆளுகையின் நாட்களில் ஆயிரம் வருட அரசாட்சியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆளுகை செய்யும் ஆயிரம் வருட அரசாட்சியில் இரண்டாம் வருகைக்கு பின்பாக நடக்கப் போகிற ஆட்சி. அந்த காலத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் மனப்பூர்வமாய் சந்தோஷமாய் வாழ்வார்கள். கர்த்தருடைய ஜனமாகிய கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்பட்டப்பட்டவர்களும் பரிசுத்தவான்களும் கர்த்தருடைய பரிசுத்தவான்களும் இரத்த சாட்சிகளும் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் கர்த்தரோடு கூட வந்து இந்த பூமியில் ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வார்கள். அப்பொழுது மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. விடியற் காலத்தில் பெய்யும் பனி எங்கிருந்து வருகிறது என்று தெரியாது, அதன் தோற்றம் தெரியாது. மழை பெய்வது மேகத்திலிருந்து வருகிறது என்று தோன்றும். ஆனால் பனி பெய்வது வெளிப்படையாக தெரியாது. பனி எங்கிருந்து வருகிறது என்று திடீரென நமக்கு தெரியாது. மென்மையாய் இனிமையாய் அமைதியான முறையில் மிகவும் அமைதியாய் அதிகாலையில் பனி பெய்யும். அந்த ப-, பனி பெய்யும் போது அதன் சத்தம் எதுவும் கேட்காது. மழையில் கூட சத்தம் கேட்கும். பனி பெய்யும் போது சத்தம் கேட்காது. மிகவும் அமைதியாக சமாதானமாக இருக்கும். அதுபோல கர்த்தருடைய யவ்வன ஜனம் பிறக்கும். கர்த்தருக்கென்று ஒரு ஜனம் பிறக்கும். அது கடைசி கால சந்ததி. இரத்த சாட்சிகளாய் அமைதியாய் பிறப்பார்கள். அவர்கள் வாழும் முறைகள் தெரியாது.
எல்லா ஜனங்களோடும் கலந்திருப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்பார்கள், பரிசுத்தவான்களாய் இருப்பார்கள், பரிசுத்த அலங்காரத்துடன் இருப்பார்கள். அவர்கள் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறவர்கள். கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடந்து கர்த்தருடைய பிரியமான வழிகளில் உயிரை கொடுத்தும் நடக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படிப்பட்ட யவ்வன ஜனம், இளமையான, அப்படி என்றால் மிகவும் உற்சாகம் உள்ள கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஜனமாக ஒரு ஜனம் பிறக்கும். பனி பெய்வது போல தெரியாது, யாருக்கும் தெரியாது. உலகத்தில் எல்லா இடங்களிலும் இருந்து உற்பத்தியாகும். அந்த ஜனம் கர்த்தருடைய ஜனமாயிருக்கும். அவர்கள் மிகப்பெரிய காரியங்களை செய்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே ஆண்டவரே, நீர் என்றென்றைக்கும் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியராயிருப்பீர். அதாவது கர்த்தருக்கு பிதாவாகிய தேவனுடைய தேவாலயத்தில், பரலோகத்தில் தேவாலயம் உண்டு. அந்த தேவாலயத்தில் ஆசாரியர் என்று ஒருவர் உண்டு. அந்த ஆசாரியர் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஒருவராய் இருக்கிறார். அவர் திரித்துவ தேவன். பிதாவாகவும் இருப்பார், குமாரனாகவும் இருப்பார், பரிசுத்த ஆவியாகவும் இருப்பார், நம்முடன் வந்து இருப்பார். இப்படி அவர் திரித்துவம் மூன்று அவதாரங்களாய் இருப்பது போல அவர் ஏழு பரிமாணங்களாகவும் இருப்பார். ஏழு விதமான அவதாரங்களிலும் வருவார். அதில் ஒன்றுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர். அதே போல ஆதி காலத்தில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, ஆதியாகம காலத்தில் ஆதாம் ஏவாளுக்கு முன்பாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் ஆட்டுக்குட்டியானவராய் வந்தார். வெளிப்படுத்தலிலும் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு ஐந்து அதிகாரங்களில் ஆட்டுக்குட்டியானவர் என்னும் அவதாரம். அடுத்தது இயேசு கிறிஸ்து என்பது கிருபையின் அவதாரம், கிருபையின் ஆவியானவர். அதே போல மெல்கிசேதேக்கின் முறைமை என்பது ஆபிரகாம் ஐயாவின் காலத்தில் அவர் வந்து ஆபிரகாம் ஐயாவிடம் தசமபாகம் பெற்றார், அவரை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெல்கிசேதேக் என்பது பிரதான ஆசாரியர் என்னும் அவதாரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர், வேறு யாரும் அல்ல, குழப்பிக்கொள்ள தேவையில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். அவர் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அது காளையின் அவதாரம். சிலுவையில் காளை மாடாக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார், குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார். அவரே தம்முடைய இரத்தத்தை எடுத்து மெல்கிசேதேக்காக அவர் பிரதான ஆசாரியராக பிதாவாகிய தேவனுடைய சன்னிதானத்தில் தேவாலயத்தில் அந்த இரத்தத்தை செலுத்தினார். பரலோகத்திலும் இங்கு பூமியில் இருப்பது போல உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. வெளிப்படுத்தல் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியில் மனிதனோடு கர்த்தர் சீனாய் மலையில் பத்து கட்டளைகள் அடங்கிய உடன்படிக்கை பெட்டியை கொடுத்தார். அதே போல உடன்படிக்கையை கொடுத்தார். அதை தங்கப்பெட்டியில் வைத்தார்கள் மோசேயா. அதே போல பரலோகத்திலும் உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. அதற்குள் கர்த்தருடைய உடன்படிக்கை இருக்கிறது. அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மெல்கிசேதேக்காக சென்று அங்கு அந்த இரத்தம் தெளிக்கப்பட்டது. இப்படி பாவ மன்னிப்பு நாம் பெறும்படியாக கர்த்தருடைய கிருபையினால் இந்த அவதாரங்களினால் கர்த்தர் வந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறார். மெல்கிசேதேக் என்பது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிரதான ஆசாரியராய் இருந்து நமக்காக விண்ணப்பம் செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவரே அவர். அப்படிப்பட்ட ஆசாரியராய் என்றென்றும் நிரந்தரமான ஆசாரியராய் அவர் இருக்கிறார். மெல்கிசேதேக் என்னும் பெயரோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை கர்த்தரே, பிதாவாகிய தேவனே அதை நியமித்தார். அவர் மனம் மாறவும் மாட்டார். அது நிரந்தரமானது. மெல்கிசேதேக் என்னும் பிரதான ஆசாரியர் பட்டம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிரந்தரமானது. அதை அவர் செய்வார். பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கோபத்தின் நாளிலே ராஜாக்களை வெட்டுவார். இந்த பூமியில் இருக்கிற அக்கிரமங்களை அழித்து போடுவார். அவர் இரண்டாம் வருகையில் நியாயத்தீர்ப்பு கொடுப்பார். அதாவது அந்தி கிறிஸ்து உலகத்தை ஆண்டு கொண்டிருப்பான். அப்பொழுது அவனை அழிக்க, அவனோடு சேர்ந்தவர்களை அழிக்க கர்த்தர் வருவார், வந்து அழிப்பார். அதை இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வசனத்தில். கர்த்தர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்ப்பார். ஜாதிகளுக்குள் உலகெங்கும் இருக்கிற பொல்லாத மனிதர்களை அழித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வந்து பூமியின் எல்லா இடங்களிலும் இருக்கிற துன்மார்க்கரை எல்லாம், பாவிகளை எல்லாம் மகா அக்கிரமம் செய்து இனி மனம் திரும்பவே மாட்டார்கள் என்ற நிலையில் இருக்கிற அக்கிரமக்காரர்களை எல்லாம் கர்த்தர் அழித்து போடுவார். பூமி எங்கிலும் அப்படிப்பட்ட துன்மார்க்கரின் பிரேதங்களால் நிரம்பி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அழித்து போடுவார். கொள்ளை நோய் வரலாம், அல்லது பட்டயம் வரலாம், யுத்தங்கள் வரலாம். எப்படியாவது துன்மார்க்கரை கர்த்தர் அழித்து போடுவார். கடைசி காலத்தில் அவருடைய வருகையின் போது பாவிகளும் துன்மார்க்கரும் அக்கிரமக்காரர்களும் திரளாய் அழிக்கப்பட்டு போவார்கள். அழிவு நேரிடும், தீமை அழிந்து போகும், தீயவர்கள் அழிக்கப்படுவார்கள். மிகப்பெரிய தேசங்கள், விஸ்தாரமான தேசம் என்று சொல்லப்படுகிற தேசங்களில் இருக்கிற தலைவர்களை கூட கர்த்தர் அழித்து போடுவார். துன்மார்க்கராய் இருக்கும் பட்சத்தில் யாரையும் கர்த்தர் விட்டு வைக்க மாட்டார். வழியிலே கர்த்தர் நதியில் குடிப்பார். திரளாயிருக்கிற நதி போன்ற ஜனங்கள் மத்தியில் தமக்கென்று ஒரு சந்ததியை அவர் எடுத்துக்கொள்வார். அவர்களை தம்முடையவர்களாக மாற்றிக்கொள்வார். ஏற்றுக்கொண்டு அவர்களோடு கூட தலைமை வகிப்பார். தேசத்தை உலகெங்கும் ஆளுகை செய்வார். சங்கீதம் நூற்றி பதினோராம் அதிகாரம். செம்மையானவர்களுடைய சங்கத்திலும் சபையிலும் நான் கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிப்பேன். கர்த்தரை கர்த்தருடைய பிள்ளைகள் மத்தியில் பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய ஊழியர்கள், கர்த்தருடைய சபை போன்ற இடங்களில் நான் துதித்து மகிழுவேன். கர்த்தரை துதித்து பாடுவேன். அவருக்கு புகழ்ச்சியை செலுத்துவேன், மகிமையை செலுத்துவேன். கர்த்தரை முழு இருதயத்தோடும் நான் துதிப்பேன். கர்த்தர் நல்லவர், அவர் என்றென்றும் என்னை காக்கிறவராயிருக்கிறார். கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளாயிருக்கிறது. அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். கர்த்தர் செய்கிற செயல்களை நம்மால் ஆராய்ந்து முடியாது. அவ்வளவு பெரிய காரியங்களை அவர் செய்வார். நமக்கு தெரியாது, நாம் ஏதோ சாதாரணமாக நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் மிகப்பெரிய காரியங்களை செய்கிறவர் கர்த்தர். அப்படிப்பட்ட செய்கையை கர்த்தரை கர்த்தர் செய்கிற பெரிய காரிய காரியங்களை கர்த்தருடைய பிள்ளைகள் ஆராய்ந்து பார்க்கிறார்கள், ஆராய்ந்து தேடுகிறார்கள். அது என்ன, அது ஏன் இப்படி, இது எதற்காக இப்படி செய்தார் கர்த்தர் என்றெல்லாம் ஆராய்ந்து பார்க்கப்படுகிறது. கர்த்தருடைய செயல் மகிமையும் மகத்துவமும் உள்ளது. கர்த்தருடைய செயல்கள் புகழ்ச்சி உண்டாக்கக்கூடியது, கர்த்தருக்கு புகழ்ச்சியை உண்டாக்கக்கூடியது. நற்காரியங்களை அவர் செய்கிறார். மகத்துவம் உள்ளது. நாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்கள் இருக்கும். நாம் புகழ்ந்து பாடும்படி அவருடைய செயல்கள் இருக்கும். அவருடைய செயல்கள் நீதியானவைகள். அவர் நீதியாய் எந்த காரியத்தையும் செய்வார். அவரிடத்தில் அநியாயம் அக்கிரமம் எதுவும் இல்லை. அவர் பரிசுத்தமானவர். நீதியாய் அவர் காரியங்களை செய்வார். எல்லா செயல்களிலும் கர்த்தருடைய செயல்களில் நீதி இருக்கும். அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, எப்பொழுதும் என்றென்றைக்கும் அவருடைய நீதி நிலைத்திருக்கும். கர்த்தர் தம்முடைய அதிசயமான செயல்களை செய்து அவைகளை நினைவு கூறும்படி செய்கிறார். ஏற்கனவே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்த, பரிசுத்தவான்களுக்கு செய்த செயல்களை எல்லாம் நினைவு கூறும்படி இப்பொழுது செய்கிறார். அவர்களுக்கு செய்ததையே இன்று நமக்கும் செய்கிறார், பாதுகாக்கிறார். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். வேதகால பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் எப்படி இறங்கி அவர்களை பாதுகாத்தாரோ அதுபோல நம்மையும் இன்று மனதுருக்கத்துடனும் இரக்கத்துடனும் நம்மையும் பாதுகாக்கிறார். அந்த செயல்களை நாம் நினைத்து பார்க்கும்படியாக இன்று நம் வாழ்வில் அந்த காரியங்களை, அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார். கர்த்தர் மிகவும் நல்லவர்.
தமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆகாரம் கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்த இஸ்ரவேலரை கர்த்தர் ஆகாரம் கொடுத்து வானத்து மன்னாவினால் நிரப்பி அவர்களை பாதுகாத்தார். தமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு அவர் ஆகாரம் கொடுத்தார். அதே போல இன்றும் நமக்கு செய்வார். அவர் செய்த உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைத்திருப்பார். அவர் மறக்க மாட்டார். அவர் அதை மறவாமல் நிறைவேற்றுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். புறஜாதியாரின் சொத்துக்களை புறஜாதியாரின் சொத்துக்களை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்தார். கானான் தேசத்தை, அதிலிருந்த விளைச்சல்களை, அதிலிருந்த வீடுகளை சகலத்தையும் தம்முடைய ஜனங்களாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, தமக்கு பயந்து நடந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தார். அப்படி அவர்களுக்கு கொடுத்ததினால் கர்த்தருடைய வல்லமையை உலகெங்கும் விளங்க பண்ணினார். தம்முடைய ஜனங்களை அவர் எப்படி காப்பாற்றுகிறார், அவர் எவ்வளவு வல்லமை உடையவர் என்பதை விளங்கும்படி செய்தார். கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள், அவர் செய்யும் செயல்கள் எல்லாம் நியாயமானவைகள், நிரந்தரமானவைகள், சத்தியம் உள்ளவைகள், நியாயமானவைகள். அவர் சத்தியத்தின்படிதான் எந்த காரியத்தையும் செய்வார். பொய், ஏமாற்று வேலை இப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. கர்த்தருடைய கிரியைகள் சத்தியமானவை, உண்மை நிறைந்தவை, நியாயமானவை, நீதி தவறாதவை. கர்த்தருடைய செயல்கள் அப்படிதான் இருக்கும். கர்த்தர் என்றும் எப்பொழுதும் ஒரு பாவத்தை செய்ய சொல்லியோ அல்லது அநியாயத்தை செய்ய சொல்லியோ சொல்ல மாட்டார். அவருடைய செயல்கள் எல்லாம் நீதி, நியாயம், சத்தியம் என்பதே. அவருடைய கட்டளைகள் எல்லாம் உண்மையானவைகள். அவரிடத்தில் பொய்யே கிடையாது. கர்த்தரிடத்தில் பொய்யே கிடையாது. அவருடைய கட்டளைகள் எல்லாம் மிகவும் உண்மையானவைகள். கர்த்தருடைய கட்டளைகள் இன்றல்ல, நாளை அல்ல, நேற்றல்ல, மறந்து போனது. அந்த காலத்தில் அது கட்டளைகள் முடிந்து போயிற்று, இந்த காலத்தில் கட்டளைகள் முடிந்து போயிற்று என்றெல்லாம் சொல்வதற்கு எதுவும் வேலையே இல்லை. கர்த்தருடைய கட்டளைகள் என்றென்றைக்கும் உறுதியானவைகள், உண்மையானவைகள், அவைகள் மாறாதது என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பத்து கட்டளைகள் பழைய ஏற்பாட்டு காலத்திற்கு தான், இன்று இல்லை, நாளை இல்லை என்று. நிச்சயம் இல்லை. வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசி காலத்தில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பரலோகத்தில் காணப்பட்டது என்றும் தேவாலயத்தில் புகை நிரம்பியது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்று கர்த்தர் அங்கு வந்து சேருகிறார், அதை உடன்படிக்கை பெட்டியை பார்க்கிறார் என்றால் அது எப்படி இருக்கிறது? இது நித்தியமானவை, நிரந்தரமானவை. பத்து கட்டளைகள் என்றென்றும் உறுதியானவை என்று வேதம் தெல்ல தெளிவாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து கட்டளைகள் இன்றும் நாம் கடைபிடிக்க வேண்டியவைகளே. நியாய பிரமாணம்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் முடிவுக்கு கொண்டு வந்தார். கர்த்தருடைய கட்டளைகள் உண்மையுமாய் செம்மையாய் செய்யப்பட்டது. அவைகள் உண்மையானவை, செழிப்பானவை. உண்மையானவை, செழிப்பானவை என்றால் கான்சன்ட்ரேட்டட் என்று சொல்லலாம். மிக துல்லியமானவை, மிகவும் வல்லமை மிகுந்தவை, கர்த்தர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தினார். பத்து கட்டளைகளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறுகிற அப்பம் புசித்தலும் திராட்சரசம் குடித்தலும் இந்த இரண்டு காரியங்களும் நிரந்தரமானவை, நித்தியமானவை. பழைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவதே இந்த புது உடன்படிக்கை. இரண்டும் நாம் கடைபிடிக்க வேண்டியவைகளே. அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. கர்த்தருடைய நாமம் பயங்கரமும் ஆனது. அவருடைய நாமத்திற்கு நாம் பயந்திருக்க வேண்டும். அது பரிசுத்தம் உள்ளது, பயங்கரமானது. கர்த்தருடைய நாமத்திற்கு பயப்படுகிற பயம் நமக்கு தேவை. கர்த்தர் இயேசப்பா அவர் அன்பானவர் என்று சொல்லிக்கொண்டு எப்படியெல்லாம் தெரியக்கூடாது, எதையெல்லாம் செய்து கொண்டிருக்க கூடாது, எப்படியெல்லாம் வாழலாம் என்று நினைக்கக்கூடாது. அவருடைய நாமம் பயங்கரமானது என்று இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் மகத்துவம் உள்ளது, உண்மை உள்ளது, பரிசுத்தம் உள்ளது. பரிசுத்தம் என்றால் பயங்கரமானது, கிட்ட நெருங்க முடியாது நாம் கர்த்தருடைய நாமத்திற்கு முன்பாக. அதனால் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் மிகவும் ஜாக்கிரதையுடன் எப்பொழுது தொடங்குகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு ஞானம் வர தொடங்கி இருக்கிறது என்று பொருள். கர்த்தருக்கு பயப்படாமல் நம் விருப்பப்படி நம் வாழ்க்கை வாழ்ந்தால், நம் இஷ்டப்படி நம் வாழ்க்கை வாழ்கிறவர்கள் கர்த்தருக்கு பயப்படவில்லை என்று பொருளாகிறது. கர்த்தருக்கு பயந்து நம் வாழ்க்கையை, நம் விருப்பங்களை சீர்படுத்த வேண்டும். நமக்கு ஒரு காரியம் விருப்பம் என்றால் அது கர்த்தருக்கு பிரியமில்லை என்றால் அதை விட்டுவிட வேண்டும். கர்த்தருக்கேற்றபடி நம் மனதை வளைக்க வேண்டும். அதற்கு பேர்தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். கர்த்தருடைய கற்பனைகளுக்கு ஏற்றபடி நடக்கிறவர்களுக்கு நல்ல புத்தி உண்டு. நல்ல புத்தி இருக்கிறவர்கள், நற்புத்தி உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? கர்த்தருக்கு பயந்து நடப்பார்கள். கர்த்தருடைய கட்டளைகளின்படி வாழ்வார்கள். கர்த்தருடைய புகழ்ச்சி என்றென்றைக்கும் நிற்கும். அவருடைய செயல்கள் பெரியவைகள், அது நிரந்தரமானவை. கர்த்தருடைய கிரியைகளை யாராலும் அழிக்க முடியாது. அவர் மிகவும் பெரியவராய் இருக்கிறார், நல்லவராய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயும் இருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம். அவருடைய கிருபையை நம்பி இருப்போம். கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருப்போம், ஒழுக்கமாய் இருப்போம், சமாதானமாய் இருப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.